முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி 137. தலைப்பு கண்ணன் தேரில் Karnan. Karna on the chariot of Krishna, Udyoga Parva section 137, Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் 66. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனன், பீமன், திரௌபதி, மாத்ரியின் மகன்கள் ஆகியோருக்கு தெரிவிக்க வேண்டிய செய்தியை குந்தி கிருஷ்ணனிடம் சொல்லி அனுப்பியது. கர்ணனை தனது தேரில் ஏற்றிக்கொண்ட கிருஷ்ணன் அவனோடு நெடுநேரம் வாதிட்டது. கர்ணனை வழி அனுப்பிய கிருஷ்ணன் விரைந்து உபப்லாவியத்தை அடைந்தது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி 137, கண்ணன் தேரில் கர்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். குந்தி சொன்னாள், இந்த வார்த்தைகளை அர்ஜுனனிடம் சொல்வாயாக. நீ பிறந்தபோது பிரசவ அறையில் மங்கையர் சூழ நான் அமர்ந்திருந்தேன். அப்போது வானத்திலிருந்து ஒரு மகிழ்ச்சிகரமான தெய்வீக குரல் சொன்னது, ஓ குந்தி, இந்த உனது மகன் 1000 கண் படைத்த தேவனுக்கு, அந்த இந்திரனுக்கு ஒப்பானவனாவான். கூடியிருக்கும் குருக்கள் அனைவரையும் இவன் போரில் வீழ்த்துவான். பீமனின் துணை கொண்டு இவன் முழு உலகையும் வெல்வான். இவனது புகழ் சொர்க்கத்தையே தொடும். வாசுதேவனை, அந்த கிருஷ்ணனை தனது கூட்டாளியாக கொண்ட இவன் போரில் குருக்களை கொன்று தொலைந்து போன தனது தந்தை வழி நாட்டை மீட்பான். பெரும் செழிப்புடைய இவன், இந்த அர்ஜுனன், தனது சகோதரர்களுடன் கூடி 3 பெரும் வேள்விகளைச் செய்வான் என்றது அக்குரல். ஓ மங்கா புகழ் கொண்டவனே கிருஷ்ணா, சவ்யசச்சின் என்று அழைக்கப்படும் பீபத்சு அந்த அர்ஜுனன் எப்படி உண்மையில், எப்படி சத்தியத்தில் நிலையானவன் என்பதையும், எப்படி தாங்கிக் கொள்ளப்பட முடியாதவன் என்பதையும் நீ அறிவாய். ஓ தாசார்ஹ குலத்தோனே கிருஷ்ணா, அந்த தெய்வீக குரல் சொன்னது போலவே ஆகட்டும். ஓ விருஷ்ணி குலத்தோனே கிருஷ்ணா, நீதி என்ற ஒன்று உண்டென்றால் அந்த வார்த்தைகள் உண்மையாகட்டும். நீ ஒருவனாகவே அவை அனைத்தையும் சாதிப்பாய். அந்த குரல் சொன்ன எதையும் நான் சந்தேகிக்கவில்லை. அனைத்துக்கும் மேன்மையான நீதியை நான் வணங்குகிறேன். நீதியே அனைத்து உயிர்களையும் தாங்குகிறது. நீ இவ்வார்த்தைகளையே தனஞ்சயனுக்கு, அந்த அர்ஜுனனுக்கு சொல்வாயாக. மேலும் எப்போதும் உழைக்க, எப்போதும் முயற்சி செய்ய தயாராக இருக்கும் விருகோதரனிடம், அந்த பீமனிடம் இவ்வார்த்தைகளை சொல்வாயாக. அவனிடம், அந்த பீமனிடம் சொல், ஒரு சத்திரிய பெண் ஒரு மகனை பெறும் காரணத்திற்கான நேரம் வந்துவிட்டது. பகை இருக்கும் போது எப்போதும் மனிதர்களில் முதன்மையானவர்கள் உற்சாகமற்று போவதில்லை என்று சொல்வாயாக. பீமனின் மனநிலையை நீ அறிவாய். எதிரிகளை கலங்கடிப்பவனான அவன் தனது எதிரிகளை அழிக்கும் வரை எப்போதும் தணிய மாட்டான், எப்போதும் ஓய மாட்டான். பிறகு நீ, ஓ மாதவா கிருஷ்ணா, பெரும் புகழ் கொண்டவளும் உயர் ஆன்ம பாண்டுவின் மருமகளும் மங்களகரமானவளுமான கிருஷ்ணையிடம், அந்த திரௌபதியிடம் சொல். ஓ உயர்ந்த அருள் கொண்டவளே, ஓ உன்னதமான பெற்றோரை கொண்டவளே, ஓ பெரும் புகழ் கொண்டவளே, எனது மகன்களிடம் எப்போதும் நீ நடந்து கொள்ளும் இனிமையான விதம் உண்மையில் உனக்கு தகுந்ததே என்று சொல்வாயாக. மேலும் சத்திரிய அறங்களுக்கு தங்களை எப்போதும் அர்ப்பணித்திருக்கும் மாத்திரியின் மகன்களிடம், அந்த நகுலன் மற்றும் சகாதேவனிடம் சொல். உயிரை விட வீரத்தினால் பெறப்படும் இன்பங்களை பெரிதாக விரும்புங்கள். வீரத்தினால் வெல்லப்பட்ட பொருட்கள் சத்திரிய நடைமுறைகளின்படி வாழும் ஒருவனின் இதயத்துக்கு எப்போதும் இனிமையானவையாக இருக்கும். அனைத்து வகை அறங்களையும் அடைவதில் ஈடுபட்டு கொண்டிருந்த உங்கள் கண் முன்பாகவே பாஞ்சால இளவரசி திரௌபதி கொடூரமான தவறான அடைமொழிகளால் அழைக்கப்பட்டாள். அந்த அவமானத்தை எவனால் மன்னிக்க முடியும் என்று சொல்வாயாக. அவர்கள், அந்த பாண்டவர்கள் நாட்டை இழந்தது எனக்கு துயரை அளிக்கவில்லை. பகடையில் அவர்கள் அடைந்த தோல்வி எனக்கு துயரை அளிக்கவில்லை. ஆனால் உன்னதமானவளும் அழகானவளுமான திரௌபதி சபைக்கு மத்தியில் அழுது கொண்டிருந்த போது அந்த கொடூரமான அவமதிக்கும் வகையிலான வார்த்தைகளை கேட்க நேர்ந்ததே எனக்கு பெரும் துயரை அளித்தது. ஐயோ, சத்திரிய அறங்களுக்கு தன்னை எப்போதும் அர்ப்பணித்துக் கொண்டவளும் மிக அழகானவளுமான கிருஷ்ணை அந்த திரௌபதி இத்தகு பலம் நிறைந்த பாதுகாவலர்களை மணந்திருந்தாலும் அச்சந்தர்ப்பத்தில் எந்த பாதுகாவலனையும் அவள் காணவில்லை. ஓ வலிய கரங்களை கொண்டவனே கிருஷ்ணா, மனிதர்களில் புலியும் ஆயுதம் தாங்குவோர் அனைவரிலும் முதன்மையானவனுமான அர்ஜுனனிடம் திரௌபதி சுட்டிக்காட்டும் பாதையில் எப்போதும் அவன் நடக்க வேண்டும் என்று சொல்வாயாக.
கேசவா, கிருஷ்ணா, அனைத்தையும் அழிக்கும் யமன்களும் கடுமையான இணையுமான பீமன் மற்றும் அர்ஜுனன் ஆகியோர் தேவர்களையே கூட அனைத்து உயிரினங்களின் வழியில் செல்ல வைக்க இயன்றவர்கள். தேவர்களை பரகதியடையச் செய்வார்கள் என்பதை நீ நன்கு அறிவாய். அப்படிப்பட்ட அவர்களுக்கு மனைவியான கிருஷ்ணை சபையில் எடுத்து வரப்பட்டது அவர்களை அவமதித்ததாகாதா? ஓ கேசவா, கிருஷ்ணா, குருகுலத்தின் வீரர்கள் அனைவரின் முன்னிலையிலும் பீமனிடம் துச்சாசனன் பேசிய கொடூரமான கடுமையான வார்த்தைகள் அனைத்தையும் அவர்களுக்கு ஞாபகப்படுத்துவாயாக. என் பெயரால் பாண்டவர்கள், அவர்களது பிள்ளைகள் மற்றும் கிருஷ்ணையின் அந்த திரௌபதியின் நலன்களை விசாரிப்பாயாக. ஓ ஜனார்த்தனா கிருஷ்ணா, நான் நன்றாக இருக்கிறேன் என்று அவர்களிடம் சொல்வாயாக. மங்களகரமான உனது வழியில் சென்று நீ எனது மகன்களை காப்பாயாக என்றாள் குந்தி. வைசம்பாயனர் தொடர்ந்தார். அவளை வணங்கி வலம் வந்தவனும் வலிய கரங்களை கொண்டவனும் சிங்கத்தின் கம்பீரமான நடைக்கு ஒப்பான நடையை கொண்டவனுமான கிருஷ்ணன் பிருதையின் இல்லத்திலிருந்து வெளிப்பட்டான். பிறகு அவன் தன்னை பின்தொடர்ந்து வந்தவர்களான பீஷ்மரை தலைமையாக கொண்ட குருக்களின் தலைவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி கர்ணனை தனது தேரில் ஏற்றிக்கொண்டு சாத்யகியுடன் குருக்களின் நகரை விட்டு சென்றான். அந்த தாசரக குலத்தோன் கிருஷ்ணன் சென்ற பிறகு அவனுடன் தொடர்புடைய அற்புதமான ஆச்சரியமான சம்பவத்தை குறித்து ஒன்றாக கூடியிருந்த குருக்கள் பேசத் தொடங்கினர். அவர்கள் சொன்னார்கள், அறியாமையில் மூழ்கியிருக்கும் முழு உலகமும் மரண வலையில் சிக்கியிருக்கிறது என்றனர். மேலும் அவர்கள் சொன்னார்கள், துரியோதனின் மூடத்தனத்தால் இவை அனைத்தும் அழிவுக்கு உள்ளாகப் போகின்றன என்றும் சொன்னார்கள். குருநகரத்திலிருந்து வெளியேறியவனும் முன்னேறியவர்களில் முதன்மையானவனுமான கிருஷ்ணன் நீண்ட நேரம் கர்ணனுடன் வாதிட்டுக் கொண்டிருந்தான். யாதவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொடுப்பவனான அவன், அந்த கிருஷ்ணன், பிறகு கர்ணனுக்கு விடை கொடுத்து அனுப்பி தனது குதிரைகளை அதிவேகமாகச் செலுத்தினான். தாருகனால் செலுத்தப்பட்ட அந்த மனோவேகம் கொண்ட குதிரைகள் வானத்தை குடித்து விடுவதைப் போலச் சென்றன. நெடும் வழியை விரைவாக கடக்கும் வேகமான பருந்தைப் போல சாரங்கம் தாங்குபவனை அந்த கிருஷ்ணனை தாங்கிக் கொண்டு அவை அந்த குதிரைகள் உபப்லாவியத்தை மிக விரைவில் அடைந்தன. இத்துடன் Udyoga Parvam பகுதி 137 கண்ணன் தேரில் கர்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.